பிக்பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமான darshan தற்போது திரைப்படங்களிலும் கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இவர் Mogappair பகுதியில் டீ பாய் என்ற டீ கடை பக்கத்தில் குடியிருப்பதாக தெரிகிறது. அப்போது டீ கடைக்கு டீ குடிக்க வந்த மற்றொரு தரப்பினர் பிக்பாஸ் தர்ஷன் வீட்டின் முன்பு காரை நிறுத்தி வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் தர்ஷனால் தன்னுடைய வீட்டிற்கு போக முடியவில்லை என்று வாக்குவாதம் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் இருவருக்கும் கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. இதில் தர்ஷனை சிலர் தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல darshan தாக்கியதாகவும் எதிர்த்தரப்பினர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இதில் தாக்கப்பட்டவர் நீதிபதியின் மகன் என்று தெரியவந்துள்ளது. உள்ளான மகேஸ்வரி மற்றும் நீதிபதியின் மகன் ஆத்திச்சூடி இருவரும் ஜே நகர் காவல் நிலையத்தில் darshan மீதும் அவருடைய உறவினர்கள் மீதும் புகார் கொடுத்திருக்கிறார்கள். புகாரை தொடர்ந்து தர்ஷனிடம் ஜே நகர் காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல darshan தரப்பிலும் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து darshan செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், தான் வழக்கம் போல நேற்று மாலை ஜிம்முக்கு போயிட்டு வீட்டிற்கு திரும்பி வந்தேன். அந்த நேரத்தில் என்னுடைய வீட்டு வாசலில் ஒரு கார் பார்க்கிங் செய்யப்பட்டிருந்தது. 20 நிமிடமாக நான் வீட்டிற்குள் போக முடியாமல் வெளியேவே வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். அப்போது பக்கத்தில் இருந்த ஒவ்வொரு கடையிலும் இது யாருடைய கார் என்று கேட்டேன். அப்போது யாரும் இல்லை என்று சொன்னதும் வீட்டிற்கு யாரும் உறவினர்கள் வந்திருக்கிறார்களா என்று அவர்களுக்கு கால் பண்ணி பார்த்தேன். யாரும் வரவில்லை என்று சொன்னதும் என்னுடைய தம்பியிடம் கார் வெளியே நிற்கிறது, யார் என்று பார் என்று சொன்னேன். அவர் வந்து பக்கத்தில் இருந்த கடையில் விசாரிக்கும் போது ஒரு டீ கடையில் இருந்த ஒரு குடும்பத்தினர் இது எங்களுடைய கார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்போது அவர்களிடம் காரை எடுக்க சொன்னதற்கு, நீங்கள் பிக்பாஸ் போனா பெரிய ஆளா, ஏன் உன்னால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண முடியாதா என்று என்னை கேட்டார்கள். அதோடு என்ன அசிங்கமாக திட்டியதுடன் என் தம்பி மீது சூடான காஃபியை முகத்திலேயே ஊற்றிவிட்டார்கள். இது பற்றி நான் கேட்டதற்கு, நான் ஜட்ஜி பையன்டா, உன்னால என்ன பண்ண முடியும் என்று கேட்டு என் தம்பியை அடித்து அவனை கீழே தள்ளி அவன் மீது ஏறி அமர்ந்து அவரை தாக்க முயற்சித்தார்கள். அப்போது அவருடைய மனைவி மாமியார் சேர்ந்து எங்களை தாக்கினர். அதில் என்னுடைய முகம் கழுத்து பகுதியில் காயம் பட்டிருக்கிறது. இதுகுறித்து நாங்கள் போலீசில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறோம் என்றதும் என்னுடைய அக்காவை கூப்பிட்டு அசிங்கமாக பேசினார்கள். அதற்கு பிறகு அவர்களும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார்கள். பிறகு போலீஸ் வந்து அவர்களை விசாரித்து விட்டு போன பிறகும் கூட எதிர்த்தரப்பினர் இங்கே நின்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். 3 மணி நேரத்திற்கு பிறகு அவர்கள் மருத்துவமனையில் அட்மிட் ஆகிவிட்டு நாங்கள் அடித்து விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கதறி அழுதிருக்கிறார். அதுபோல இந்த பிரச்சனையில் சம்பந்தப்பட்ட நீதிபதியின் மகனும் அவருடைய அம்மாவும் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகிறார்கள். அப்போது அவர்கள் பேசும்போது darshan தரப்பினர் தங்களை ஆபாசமாக திட்டியதாகவும் கர்ப்பமாக இருக்கும் தன் மனைவியை அடித்ததாகவும் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இதுகுறித்து போலீஸ் விசாரித்து வருகிறார்கள். தற்போது ஜே நகர் போலீசாரால் நடிகர் darshan கைது செய்யப்பட்டுள்ளார். உயர்நீதிமன்ற நீதிபதி கயல்விழியின் மகன் ஆத்திச்சூடி, அவரது மனைவி லாவண்யா, மாமியார் மகேஸ்வரி ஆகியோரை தாக்கியதாக பெண் வன்கொடுமை உள்ளிட்ட 3 பிரிவுகளில் darshan மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.